ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மாட்டுப் பொங்கல். காலை டிஃபன் வந்து தம்பிக்கு தோசையும் முட்டை ஃபுல் பாயிலாக ஊற்றி கொடுத்துட்டேன். எங்களுக்கு வந்து இட்லி, நேற்று வச்ச குடல் குழம்பு, அதாவது போகி அன்னைக்கு வச்ச குடல் குழம்பு, இன்றைக்கி மீன் வறுவல், தோசை, தேங்காய் சட்னி, இதெல்லாம் தான். காலையில் வந்து வெள்ளனையாகவே மாமா மட்டன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் என்ன பண்ணேன்னா, இந்த தாளிப்புக்கு தேவையானது வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை ரெடி பண்ணுற வேலையில் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அத்தை வந்து மட்டனை க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அண்ணி காலையில் வெள்ளனையாக வந்துட்டாங்க. அண்ணி, அண்ணன், தம்பி பசங்க எல்லாருமே. ஏன்னா அவங்க புதுக்கோட்டையில் இருக்காங்கல்ல, அங்கே வந்து டவுனுக்குள்ளே வீட்டு பொங்கல் மட்டும்தான். நம்ம மாதிரி மாட்டு பொங்கல், மாடு ஊற்றுறதுலாம் அங்கே வைக்க முடியாது. அதனால் அவங்க எப்போதுமே மாட்டு பொங்கல் கா வீட்டு பொங்கலை முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்க. அப்புறம் சிக்கன் வாங்கிட்டு வந்து எங்கள் அண்ணி சில்லிக்கு மசாலா பெனைய நான் ஒன்று ஒன்றா எடுத்து போட இப்படி ஃபன் பண்ணிக்கிட்டே கொஞ்சம் நேரம் அதை பிசைஞ்சிட்டு இருந்தோம். மட்டன் குழம்பு, சில்லி சிக்கனு, எக்கு அவிச்சிக்கலாம் அப்படின்னு. சில்லியை பொரிக்க ஆரம்பித்து ரெண்டு கிலோ இருக்குங்க சிக்கனு. பொறி நானும் அண்ணியும் தான் மாற்றி மாற்றி பொரிச்சிட்டு இருந்தோம். அத்தை வந்து வெளியில் அடுப்பில் மட்டன் குழம்பு வச்சுட்டாங்க. பொரிச்சது பொரித்து கி சிக்கன் ஃபுல்லாக முடிக்கிறதுக்குள்ளே ஒரு அரை கிலோ சிக்கனு காலி ஆயிடுச்சு. போகையில் ரெண்டு வரல ரெண்டு டேஸ்ட் பார்க்க இப்படி ஓடிடுச்சு. பொதுவாகவே சிக்கன் இந்த சில்லி போட்டோம்னா செய்கிறதுல பாதி சமைச்சிட்டு இருக்கப்பே முடிஞ்சிடும். நல்லா சில்லியும் சூப்பராக வந்துருந்துச்சு. மத்தியானம் சாப்பாடு காவியா வந்துட்டு சாப்பிட்டுட்டு திருப்பி நைட்டுக்கு ஊர் பொங்க வைக்கிறதுக்காக அவங்க கிளம்பிட்டாங்க. மத்தியானம் சாப்பாடு அதே தான், மட்டன் குழம்பு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவு, முட்டை, தக்காளி ரசம், அதை வச்சு சாப்பிட்டுட்டோம். நான் தான் வந்து லாஸ்ட்டாக சாப்பிட்டேன், அதனால எல்லாமே கம்மியாக தான் தெரியும். சாயங்காலம் வந்து இன்றைக்கி வந்து இவங்களுக்கான நாள் இல்லை, அதனால் இவங்களெல்லாம் குளிக்க வச்சு பாலிஷ் எல்லாம் போட்டு மேக்கப்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து பெரிய மாமனார் வீட்டில் உள்ள மாடு. நம்ம வீட்டில் மாடு இல்லை. பக்கத்தில் சின்ன மாமா வீட்டில் மாடு இருக்குது. அதை வந்து அத்தை குளிக்க வச்சு அவங்களுக்கு பொட்டெல்லாம் வச்சு விட்டுட்டு இருந்தாங்க. அந்த மாடு வந்து அத்தை கண்ட்ரோல் தாங்க, வேறு யாருக்கும் நிற்க மாட்டாங்க. இவங்க தான் அது. முடிச்சுட்டு சாயங்காலமாக எல்லா வேலையும் கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிச்சுட்டு பொங்க கடைக்கு பொங்க வைக்க கிளம்பிட்டோம். சாரு அந்த செண்டு பாட்டில் எடுத்து செண்டை சட்டையை தவிர மற்ற எல்லா பக்கமும் அடிச்சுக்கிட்டு இருந்தார். நானும் விட்டுட்டேன், ஏன்னா அந்த செண்டோட ஃப்ளேவர் எனக்கு பிடிக்கவே பிடிக்கல. சரி எங்கிட்ட காலியாகட்டும் அப்படின்னு விட்டாச்சு. ரெடியாகி அடிச்சிட்ருக்காரு. இது வந்து அவங்க பெரியத்தை எடுத்துகிட்டு வந்த ட்ரெஸ்ஸு போட்டு சேருக்கெல்லாம் செண்டு அடிச்சுக்கிட்டு இருக்கான்.
ஈவினிங் கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரமாகவே சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு பொங்கல் கடைக்கு போயிட்டோம். எங்கள் ஊரில் மாட்டு பொங்கல் எப்படி வைப்பாங்க அப்படின்னா, எங்கள் தெரு ஃபுல்லாக ஒரே ஒரு ஒரு பெரிய கொல்லையை வந்து அதுக்காகவே ஒதுக்கிட்டாங்க. பொங்கல் கடை அப்படின்னு சொல்லுவோம், ஒதுக்கிட்டோம். அங்கே வந்து நெட்டாக அடுப்பு வெட்டி எல்லோரும் வரிசையாக பொங்கல் வைப்போம். பொங்கலுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி, அஞ்சு நாளைக்கு முன்னாடின்னு அந்த எரிக்கிறதுக்காக செத்த விறகெல்லாம் புரக்கிட்டு வந்து கட்டி வச்சுருப்போம். அங்கே முன்னாடி அடுப்பு, பின்னாடி வந்து விறகெல்லாம் வச்சுருப்போம். அங்கே அடுப்பு எரிக்க ஸ்டார்ட் பண்ணது தாங்க தெரியும் யார் யார்ட்டு விறகு அதெல்லாம் பார்க்குறது கிடையாது. அடுப்பு பொங்கணும், அவ்வளோதான். சண்டைக்காரன், சொந்தக்காரன், முறப்பாட்டுக்காரன் எதுவுமே அங்கே பார்க்க மாட்டோம். நம்ம நம்ம பானை ஃபஸ்ட்டு பொங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எரிக்க ஆரம்பிச்சிடுறது. இதில் சென்டராக வந்து ஒரு பெரிய பானை வச்சுருவாங்க. அது எதுக்கு அப்படின்னா, அது வந்து அரண்மனை பானைன்னு சொல்லுவாங்க. அது வந்து பொது. அந்த பானை வந்து எல்லோரும் சேர்ந்து எரிக்கணும். எத் சுற்றி இருக்க எல்லா பானையும் பொங்கி இறக்குனாலும் அந்த அரண்மனை பானைன்னு சொல்கிற அந்த பானை வந்து பொங்கி அந்த பானை ரெடி ஆனதுக்கு அப்புறமா தான் அதை வச்சு சாமி கும்பிட்றது. எங்கள் பொங்கல் வந்து ரொம்ப பெருசு பொங்கல் கடை. அதனால் மூணு மூணு பார்ட்டாக பிரிச்சிருப்போம். சாமிக்கு சாமி கும்பிட்ற இடம் மூணு பாதியாக பிரிச்சிருக்கோம். நாங்கள் வந்து சென்ட்ரு பார்ட்டு. இதான் வந்து எங்கள் பொங்க கடை. அதுக்கடுத்து ஒரு லைட் எரியுது பாருங்கள், அது ஒரு பொங்க கடை. அதுக்கு இந்த சைடு ஒரு பொங்க கடை இருக்கும். மாடெல்லாம் கொண்டுட்டு வந்து கட்டிடுவாங்க. ஜாலியாக இருக்குங்க. இப்போ பொதுவாகவே எனக்கு தெரிஞ்ச ஸ்கூலு, காலேஜ் இந்த மாதிரி இடத்துலலாம் சமத்துவ பொங்கல்னு ஒன்று ஏன் வைக்கிறாங்க அப்படின்னா, நம்மளோட கலாச்சாரம், நம்ம பண்பாடு எல்லாத்தையும் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம் நம்ம பிள்ளைங்களுக்கு. அதிகபட்சம் டவுனில் இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி கிராமங்களுக்கு போய் இந்த மாட்டுப் பொங்கல் இதெல்லாம் வந்து கலந்துக்கங்க. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நம்ம வீட்டு விறகு அடுத்த வீட்டு விறகு அதெல்லாம் பார்க்குறது கிடையாது. அதே மாதிரி பொங்கல் வச்சுட்டோம் அப்படின்னா வீட்டில் தான் வந்து முறைப்பாடு, பக்கத்து வீடு சண்டை அதெல்லாம். ஆனால் அங்கே எல்லோரும் ஒரே இடத்துல தான் பொங்க வைக்கிறோம். ஆனால் எல்லாட்டு சாப்பாடும் ஒன்றா சாமிக்கு படைச்சி அதை பிசைஞ்சு இப்படி உருண்டையாக உருட்டி அதை வந்து எல்லாருக்கும் கொடுப்பாங்க. காளாஞ்சி சாப்பாடுன்னு சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து நம்மளோட சண்டைக்காரன் பொங்க வைப்பார், பக்கத்து வீட்டுக்காரங்க பேசுகிறவங்க பேசாதவங்க முறைப்பாட்டுக்காரவங்க எல்லாமே பொங்க வைப்போம். எல்லாட்டு சாப்பாடும் அதில் கலந்துருக்கும். அதை மிக்ஸ் பண்ணி நமக்கு உருண்டை உருட்டி கொடுப்பாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம அதெல்லாம் பார்க்குறது இல்லை. எல்லாரும் சமமாக சாமிக்கு படைச்சி அதில் சாப்பிட்றோம். அந்த சமத்துவம் இருக்குது பாருங்களா, அதை நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். நம்மளோட ஒரு அதாவது உறவுகளை கொண்டாடுறோம், சொந்தங்களை கொண்டாடுறோம், எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்திலலாம் என்ன எல்லாம் மிஷின் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கோம். சம்பாதிக்கிறோம், நம்ம செட்டில் ஆகணும் செட்டில் ஆகணும், அது மட்டும் கிடையாது, இன்னமும் நிறையா இருக்குங்க. சொந்த பந்தம், உறவு, நம்மளோட பண்பாடு, கலாச்சாரம், இது எல்லாத்தையும் நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணுன்னா இந்த மாதிரி ஊர் திருவிழா, பொது நிகழ்ச்சி, கல்யாணம், கொண்டாட்டம் எல்லாத்துலையும் நம்ம கலந்துக்க வைக்கணும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன். இதான் நம்ம சாரோட அவுட்ஃபிட்டு. எங்கள் பொங்கல் வந்து இன்னொன்று இந்த ஏலம் போடுறது, அது ரொம்ப ஸ்பெஷல். அதை ஒரு ஷார்ட் வீடியோ நான் போடுறேன் பாருங்கள். காலைல மாடை ஊற்ற விட்றதுக்கு எல்லோரும் கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பி வந்துட்டோம்.
வந்துட்டு மற்ற ரெண்டு பொங்க கடையிலையுமே வந்து சீக்கிரமாக அவுத்து விட்டுட்டாங்க. நம்ம பொங்க கடையில் எல்லோரும் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஒம்பது டு பத்தரைன்னு சொன்னால் பத்தரை மணிக்கு மேலே தான் எல்லோரும் வர ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு தான் மாடை ஊற்றி விட்டோம். பொங்க கடையிலே நான் நைட்டியோடு போய் நின்னது நானும் எங்கள் அண்ணியும் மட்டும்தான். நாங்கள் பொங்க வைக்கலைங்கிறதுனால எங்களுக்கு சரி என்னத்தை ட்ரெஸ் பண்ணிட்டு கிளம்பி போனோம், சும்மா போயிட்டு வந்துடலான்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுச்சு ட்ரெஸ் பண்ணிட்டு போகிறதுக்கு. போயிட்டு நைட்டியோடு தான் போனோம். சாமி கும்பிட்டோம், பொங்க மாடை ஊற்றுறது எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துட்டோம். இடையில என்ன அப்படின்னா, ஒரு பொங்கடையில் உள்ள பூசாரிட்ட மாடை தான் ஃபஸ்ட்டு அவுத்து விடுவாங்களாம் எப்போதுமே. அதுக்கப்புறம் தான் மற்ற மாடை அவுத்து விடுவாங்களாம். எங்கள் பொங்கலில் வந்து ஒருத்தவங்க மாடு கண்ட்ரோல் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டு மாடை ஃபஸ்ட்டு அவுத்து விட்டுட்டாங்க. அது கொஞ்சம் ஒரு நேரம் ஒரு பிரச்சனையாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் காலைல சாமி கும்பிட்டு மாட்டுகளுக்கெல்லாம் திருஷ்டி சுற்றிட்டு மாடை அவுத்து விட்டுட்டாங்க. இது ஏன் அப்படின்னா, அடுத்த வருஷம் வந்து இன்னும் அந்த மாடுகள் வந்து பெருகணும், நல்லா பழுகணும்னு சொல்லி மாடுகளுக்கெல்லாம் சாமி கும்பிட்டுட்டு இதை பண்ணுறாங்களாம். ம் பாருங்க, இதுதாங்க எங்கள் பொங்க கடை. மாடெல்லாம் அவுத்து விட்டாச்சு. சில மாடு கண்ட்ரோலில் நிற்காதுங்கிறதுனால கையிலே பிடிச்சிக்கிட்டு கொஞ்ச நேரம் ஓட விட்டு கட்டியிருக்க துண்டெல்லாம் அவுத்துட்டு விட்டுருவாங்க. சில பேர் கொஞ்சம் மல்லு கட்டி மாடு பிடிச்சி துண்டை அவுத்துட்டு எல்லாமே நடக்கும். நைட்டு அப்படியே அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம். ஏன்னா எந்த விசேஷம்னாலும் தீபாவளி பொங்கல்னால் பொண்ணுங்க வந்து பிறந்த வீட்டுக்கு போகிறது வழக்கம் இல்லை. நாங்கள் நைட்டு வந்து அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம். அம்மா வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னா மீன் குழம்பு, மீன் வறுவல், இறால் தொக்கு செஞ்சுருந்தாங்க. அப்புறம் சோறு. பாதி சாப்பிட்டதுக்கப்புறம் தாங்க வீடியோ எடுக்கணும்னே தோணுது. சாப்பாட்டை பார்த்தாலே போய் உட்காந்து பாதி சாப்பாட்டை அடிச்சிடுறது. சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப தான் ஐயையோ வீடியோ எடுக்கலையே அப்படின்னு தோணுச்சு. அப்புறமா தான் கவர் பண்ண ஆரம்பித்தேன். நல்லா ஃபுல் கட்டு கட்டிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அத்தாச்சிங்க தங்கச்சிங்க எல்லாரோடையும் ஃபன் பண்ணிவிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு படுத்துட்டோம். பாய்.